الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله، الله أكبر، الله أكبر،
عليكم ورحمة الله وبركاته. الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، الله أكبر، ولله الحمد. கண்ணியத்துக்குரிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 9 நாட்களை அவனுடைய அருளால் கழிக்க வைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யௌமுன் நஹர், யௌமுல் ஈத், அறுத்து பலியிடக்கூடிய இந்த ஈதுல் அதுஹாவுடைய தினத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஈதுல் அத்ஹாவுடைய தினத்தை மகிழ்ச்சியோடு கொண்டாடும்படி எமக்கு பணித்திருக்கிறார்கள். அதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் இந்த நாளை மகிழ்ச்சியுடைய நாளாக, அவனுடைய அன்பும் அருளும் முழுமையாக நிரம்பி இருக்கக்கூடிய நாளாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. இந்த ஆண்டில் எம்முடைய சமூகத்தில் ஹஜ் செய்த எம்முடைய ஹாஜிகளுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் அங்கீகரிப்பானாக. இந்த நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஸ்லிம் சமூகம் படுகின்ற கஷ்டங்கள் இன்னல்களை நீக்கி அல்லாஹ் இந்த சமூகத்துடைய வெற்றிக்கு உதவி செய்வானாக. மகிழ்ச்சியோடு இந்த நாளை நீங்கள் கொண்டாடுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்முடைய அமல்களை அங்கீகரிக்கட்டும். தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும். இறுதியாக இன்னி உஹிப்புக்கும் ஃபில்லாஹ், அல்லாஹ்விற்காக உங்கள் எல்லோரையும் நேசிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.